டாடா ஏஸ் வெளில போட்டு போ. டாடா ஏஸ் போட்டு வழி விடுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கீரம்பாண்டி சீப்பையா அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் அழுந்தி கோட்டை முன்னாள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நாகலிங்க தேவர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆப்ப நாட்டின் தலைநகரம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய வடக்கு மாகாணம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? அத்துணை மாடிபிடி வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு. 15 நிமிடம், 15 நிமிடம், கடைசி 5 கால் முட்டிக்கலாம். எந்த தவறு பண்ணக்கூடாது. அத்துணை மாடுபிடி வீரர்களுக்கு 15 நிமிடம், கடைசி 5 கால் முட்டிக்கலாம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் உற்சாகப்படுத்துங்கள். விழா கமிட்டியின் அறிவுறுத்தலோடு 15 நிமிடம், கடைசி 5 கால் முடிக்கலாம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் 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 கவனம். மாட்டை விட்டுருங்க. அடுத்த மாடு வாங்க. இப்ப ரவுண்டு கூடா. கவனம் கவனம் வாங்க. இப்ப புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா பெருஞ்சுனை கிராமம்.